இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ பாவங்கள், எத்தனை எத்தனையோ. நாங்க அஹ், ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். ஊழியத்துல போன் வருது, அக்கா பேரை சொல்ல மாட்டாங்க, பேரை சொல்லல, ஊரை சொல்லல, ஆனா என்னுடைய கணவர் இப்படி இருக்கிறார், ஆலயத்துக்கு போறாங்க, அப்படி எல்லாமே இருக்கிறது, ஆனா இப்படி ஒரு தவறான வாழ்க்கை, இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய ஷாக்கே ஆகிற ஒரு நிறைய நேரத்துல அதை நினைச்சா சாப்பு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படிப்பட்ட போன் அவங்க பேசுனதை நினைக்கும் போது சாப்பிட கூட மனசு வராது. இப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கிறதா? தேவன் சொல்லுகிறார், இன்றைக்கும் இப்படிப்பட்ட பாவங்கள் எல்லா இடத்திலும் சமுதாயத்தில் இருக்கிறது, சபைக்குள்ளாகவும் இருக்கிறது. அதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிற அந்த அதிகாரத்துல காணப்படுகிறது, சபைக்குள்ளும் இப்படிப்பட்ட பாவம் இருக்கிறதே என்று சொல்லுகிறார். அந்த நாட்களிலே இருக்கும் என்றால் இந்த நாட்கள்ல மிக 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 கவனத்தோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிந்தை நம்முடைய எண்ணத்துக்குள்ள வந்து விட்டாலே ஆண்டவருடைய சமூகத்துல கதறி அழுது ஜெபிக்க வேண்டும். யாரும் பார்க்கலல்ல, நிறைய காரியங்கள் நடப்பதற்கு காரணம் என்ன? நான் செஞ்ச பாவம் யாருக்குமே தெரியலல்ல, என்ன யாருமே கண்டுபிடிக்கலல்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய இருதயத்தை நியாயப்படுத்தி கொள்ளுகிறவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். நான் செய்த பாவமோ, நான் பண்ற சேட்டிங்கோ, அல்லது என்னை யாரும் இதுல இந்த காரியத்துல கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்லி தைரியத்தோடு இருக்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனா இப்படிப்பட்ட ஒரு தவறான சிந்தை, ஒரு எண்ணம் எனக்குள்ள வந்துட்டேன்னு சொல்லி அழுது ஜெபிக்கிற ஒரு மனுஷனை தேவன் தேடுகிறார். ஐயோ, இப்படிப்பட்ட ஒரு காரியம் எனக்குள்ள வந்துருச்சே, இப்படி ஒரு தவறான ஒரு பார்வை, தவறான ஒரு எண்ணம் வந்துருச்சே அப்படின்னு எனக்குள்ள தெய்வ பயம் இல்லையே, தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற காரியத்துல நான் உண்மையா இல்லையேன்னு சொல்லி, ஐயோ பவுல் சொல்கிறது போல நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த பாவ சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்க கூடும் என்ற ஒரு கதறுதல் நமக்குள்ளே இருக்க வேண்டும்.